It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைன் கண்டஸ்டண்ட்டான எஃப்ஜேக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து ஃபர்ஸ்ட் நாளே வந்து வந்திருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அவர் உள்ளே போகும்போதே வந்து செம எனர்ஜெட்டிக்காக இருக்கார், பீட் பாக்ஸிங் செமையாக பண்ணுறாரு, இவர் ஒரு ப்ராமிசிங்கான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா ஒரு டாக் வந்து அவரோட என்ட்ரியில் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹிப்ஹாப் தமிழா வந்து ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணிக்காரு. ஸோ அதில் வந்து எஃப்ஜேவை பற்றி வந்து அவர் மென்ஷன் பண்ணிக்கிற விஷயங்கள், இவர் செம டேலண்டடான ஒரு பர்சன் அப்படிங்கிறத வந்து காட்டுது. ஸோ இப்போ அந்த ஒரு போஸ்ட் தான் வந்து வயலில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எஃப்ஜேவும் ஹிப்ஹாப் தமிழாவும் ரெண்டு பேரும் நின்றுட்டுருக்காங்க. ஸோ ஹிப்ஹாப் தமிழா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து எஃப்ஜே வந்து ஒரு சின்ன பையனாக இருந்தபோது கையில் மைக் பிடிச்சிட்டு அந்த பீட் பாக்ஸிங் வந்து அவன் பண்ணிகிட்டு இருக்கும் போது இருந்தே வந்து எனக்கு பயங்கரமாக அவனை தெரியும். ஸோ அவன் ஃபுல் பேஷனோட ஒரு பெரிய ஒரு ட்ரீம்ஸோடு வந்து அவன் மைக் பிடிச்சிட்டு அந்த மாதிரி வந்து பீட் பாக்ஸிங் வந்து பண்ணிகிட்டு இருந்ததை வந்து நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னார். ஸோ அதுக்கப்புறமா எப்பயுமே வந்து நான் யோசிச்சுட்டே இருப்பேன், இந்த ப இந்த பையன் வந்து பயங்கர டேலண்டடாக இருக்கான், ஸோ சீக்கிரமாகவே ஒரு பெரிய பெரிய ஸ்டேஜ்க்கு வந்து இவன் போவான் அப்படிங்கிறத நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ then ஒரு நாள் சடனாக வந்து எனக்கு ஒரு படம், ஒரு வெப் சீரிஸ் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதில் வந்து அந்த பையன் வந்து ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தான். அந்த வெப் சீரிஸில் ஒரு ப்ரோ மாதிரி வந்து ஆக்ட் பண்ணான். நான் உடனே வந்து கால் பண்ணி, தம்பி இது எப்படா அப்படின்ற மாதிரி வந்து நான் கேட்டேன். அதுக்கு அண்ணா நான் வந்து ஒரு ஆக்டராக வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேண்ணா அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் அவனோட ஆக்டருக்கான அந்த ஒரு ஜேர்னியை வந்து அவன் தேட ஆரம்பித்தான். ஸோ அவன் லைஃப்பில் வந்து அதை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு அவன் போயிட்டே இருந்தான். ஸோ நான் இப்போ வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் இருந்து இப்போ அந்த ஒரு பெரிய ஸ்டேஜ் வரையும் வந்து நான் அவனை வந்து பார்த்துருக்கேன். ஸோ இப்போது அவன் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து போகிறான். ஸோ தம்பி ரியலாக இரு, ஸ்டே கிரவுண்டடாக இரு, கண்டிப்பாக வந்து வேர்ல்டு வந்து உன்னோட ஃபுல் எனர்ஜியை வந்து பார்க்கும். ஸோ நாங்கள் விட்னஸ் பண்ணதை வேர்ல்டும் பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு ஆல் the best சொல்லி கோ ஸ்டீல் the show அப்படிங்கிற மாதிரி போட்டு முடிச்சிருக்காரு. ஸோ ஒரு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டாக இருக்கும் அவருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கும் இது போய் சேரும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்மளுக்கு புரியுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எஃப்ஜே எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் நைன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.